மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரொம்பயுமே ஒரு முக்கியமான விஷயம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி புனலூர் வழியில் வேளாங்கண்ணிலேருந்து எர்ணாகுளமுக்கும், எர்ணாகுளம்லேருந்து வேளாங்கண்ணிக்கும் புனலூர், செங்கோட்டை அந்த ரூட்டில் வந்து ஒரு ட்ரெயின் ரன் ஆகிட்டு இருக்கு மக்களே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின்னு அது போக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து வேளாங்கண்ணியில் ஒரு ஃபெஸ்டிவல் வரப்போகுது. அந்த ஃபெஸ்டிவலுக்காக பார்த்தீங்கன்னா அதே ரூட்டில் இன்னொரு ட்ரெயின் இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காக லான்ச் பண்ணுறாங்க. அந்த ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஸ்டாப்பிங் கொடுக்கல மக்களே. இந்த ட்ரெயினில் வந்து அதாவது இப்போ இந்த ஃபெஸ்டிவல் சமயத்தில் லான்ச் ஆகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நிறையா, அதாவது இந்த சபரிமாலா இந்த மாதிரி ஒரு ஆலயங்களில் இது பண்ண வர்ற மாதிரியான ட்ரெயின் மாதிரி அமைச்சிருக்காங்க. ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோயில் இருக்குது. ஆனால் ஆண்டாள் கோயிலை வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காமல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அங்கே ஸ்டாப்பிங் கொடுக்காம இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கு இப்போ வரையும் இன்னுமே ஸ்டாப்பிங் கொடுக்கல. மக்களும் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கான ஸ்டெப்ஸும் இப்போ வரையும் ரயில்வே எடுக்கவே இல்லை. கண்டிப்பாக இந்த ட்ரெயின் லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஸ்டாப்பிங் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாகவும் ரயில்வேவும் இதுக்கு சம்மந்தமாக ஸ்டெப் எடுப்பாங்கன்றதை நம்புவோம் மக்களே நம்மளும்.